வணக்கம், welcome to Layas Naturals and Herbals garden. இன்றைக்கி நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து நம்ம தோட்டத்து மல்பெரி தான். இந்த மல்பெரியிலேருந்து தான் நான் வந்து நல்லா வந்து 2 பிரான்ச்சஸை கட் பண்ணி அதை குட்டி குட்டியாக நம்ம வந்து ஒரு க்ரோ பேக்கில் போட்டு நிறைய நியூ பிளான்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சேலுக்கு கொடுத்தோம். நம்மக்கிட்ட இருந்து நிறைய பேர் வாங்கினாங்க. அவங்களுக்கும் வந்து செடிகள் நல்லா வந்துட்டுருக்கு. இப்போவும் கூட வந்து பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம செடி வந்து ஒரு நல்ல ப்ரீடு. இந்த மாதிரி உங்களுக்கு கொத்து கொத்தாக நல்லா சூப்பரான நல்ல இனிப்பான மல்பெரிகள் வந்து கிடைக்கும். நீங்கள் வெளியே வாங்குறது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்ம தோட்டத்து மல்பெரிகளுக்கு வந்து நான் வந்து ஷியோராக சொல்ல முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ காய்ப்பு வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு சீசன்லேயே வந்துட்டு தாங்க இருக்குது. நிறைய காய் மல்பெரிகள் கிடைக்கிது. அது இல்லாமல் பழம் வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கும் பாருங்கள், நம்ம மல்பெரி செடியில் இந்த சீசனோட பழங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பவுலில் தினமும் நம்மளுக்கு ஒரு 10 to 20 மல்பெரிகள் கிடைக்கும். மல்பெரிகள் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. பெர்ரிஸ் எல்லாமே rich in vitamin C and antioxidants. நம்மளுக்கு வந்து பிளட் ப்ரெஷர், அப்புறம் வந்து நோய், அதாவது இம்யூனிட்டி ரைஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் நல்ல டைஜஷனுக்கு இந்த மாதிரி வந்து பெர்ரிஸ் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ராபெர்ரி, பிளாக்பெர்ரி எல்லாம் வந்து நம்மளால் ஈஸியாக வாங்க முடியாது. பட் மல்பெரி நம்மளுக்கு நல்லா கிடைக்குங்க. இன்றைக்கி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குண்டு பச்சை நூல்கோல் நல்லா அறுவடைக்கு தயாராக இருந்தது. ஒரு குட்டி பீட்ரூட் ரெண்டையுமே இன்றைக்கி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஸ்ட்ராபெரி பேக் பாருங்கள், நான் பெர்ரிஸ் சொன்னோன்னே எனக்கு ஸ்ட்ராபெரி ஞாபகம் வந்தது. ஸ்ட்ராபெரி கொஞ்சம் வெயில் அதிகம் ஆனதுனால சரியாக வரலைங்க. ஒரு 3 காய் தான் வச்சுருந்தது. ஆனாலும் வந்துட்டு செடிகள் நல்லா இருக்குது. Double shade rose, pink rose, அப்புறம் ஒயிட் ரோஸ், அப்புறம் வந்து ரெட் அண்ட் ஒயிட் மாதிரி ஒரு பாருங்கள் இந்த பூ தான் அது ஒரு கொத்து பூத்துருந்ததுங்க. இப்படி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறத பார்க்குறக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அப்புறம் செவ்வந்தி செடியிலையும் பார்த்திங்கன்னா நல்லா சீசன் முடிஞ்ச பின்னாடியும் இப்போவும் வேர் பகுதியில் நிறைய பூக்கள் வந்து கீழால் வந்து நிறைய பூக்கள் விட்டுட்ருக்குங்க. நம்ம செடியில் பார்த்திங்கன்னா தண்ணி செடிக்கு விட்ட தண்ணிகள் நிறைஞ்சே போயிடுச்சுங்க. மல்பெரி பாருங்கள், நல்லா நான் சொன்ன மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கோம். கொடுத்தது போக பாருங்கள், இன்னும் கொஞ்சம் செடிகள் நம்மக்கிட்ட சேல்க்கு இருக்குங்க. நீங்களும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்களும் உங்கள் தோட்டத்தில் ஒரு சின்ன பாட்டு போதுங்க, தோட்டமே தேவையில்லை. மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் வந்து வீட்டில் ஒரு பால்கனியில் ஒரு சின்ன க்ரோ பேக்கோ ஒரு தொட்டியோ வாங்கி நீங்கள் இந்த கட்டிங்கை வந்து அதில் போட்டு விட்டிங்கன்னா எந்த விதமான கேரும் தேவையில்லை. நீங்கள் கிச்சனில் வேஸ்ட் ஆகிற வெங்காய சருகு, அப்புறம் வந்து அரிசி கழுவுற தண்ணி, இந்த மாதிரி போட்டிங்கனாலே போதுங்க. மல்பெரிகள் வந்து நல்லா வளரும். பூச்சி தாக்கமே அதிகம் ஆகாத செடி, நல்லா ஈஸியாக வளர்ந்துரும்.
ரொம்ப மரம் போல் வளராது. நீங்கள் ட்ரிம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு சின்ன செடி மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு பழங்கள் மட்டும் நிறைய கொடுக்குங்க இந்த மல்பெரிகள். நம்ம ஒரு சின்ன க்ரோ பேக்கில் ஒரு சின்ன இடத்துல கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா போதும். ஈஸியாக நம்மளும் வந்து தோட்டத்தில் மல்பெரிகள், வீட்டில் மல்பெரிகள் வளர்த்திக்கலாம். வளர்த்திட்டு நம்மளுக்கும் இந்த மாதிரி நல்ல பழங்கள் வந்து வீட்லேயே எடுக்கலாம். பழங்கள் வந்து நம்ம தொட்டியில் வைக்கும்போது அளவு மட்டும் கொஞ்சம் குறையும். இப்போ நம்ம நிலத்துல வச்சுருக்கிறதுனால நிறைய பழங்கள் வந்து நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னா ஒரு 20 பழம் கிடைக்கிற இடத்துல நம்மளுக்கு ஒரு 10 பழம் கண்டிப்பாக கிடைக்குங்க. எல்லாருமே வந்து ஈஸியாக மல்பெரிகள் வச்சு வளர்த்தலாம். வெளியே வந்து இந்த பழங்கள் கடைகளில் கிடைக்காது. அதனால் நம்ம ஒரு க்ரோ பேக்கில் வளர்த்திக்கலாங்க. தினமும் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நான் வந்து தக்காளிகள் பொறிப்பேன். ஏன்னா வந்து தக்காளி பொறித்து ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணுறதில்ல. 2 நாளைக்கு தேவையான தக்காளிகள், அதுவும் நல்லா பழுக்க விட்டு எடுப்பேன். இப்போ தோல் ரொம்ப லேசாக இருக்கும். நம்ம வந்து சாம்பார், ரசம் இதிலெல்லாம் போடும்போது தக்காளி ஈஸியாக அப்படியே கரைஞ்சி போகிறத பார்க்க முடியும். நம்ம கடையில் வாங்குகிற தக்காளி வந்து கொஞ்சம் தோல் வந்து எனக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா வந்து இதுக்கு வித்தியாசம் வந்து அதான் நான் வந்து பார்த்ததுங்க. டேஸ்ட் வைஸும் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்து தக்காளிகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெரைட்டியை பொறுத்து இனிப்பு புளிப்பு மாறும். நாட்டு தக்காளி வெரைட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ஆப்பிள் தக்காளி வெரைட்டியெல்லாம் வந்து நார்மலாக இருக்குங்க. நம்ம இதுக்கு மருந்து எதுவும் அடிக்கிறதில்ல. அதனால சில பழங்கள் ஓட்டையாகி தான் கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றது தான் நம்மளுக்கு ஆரோக்கியம். ஓட்டையாகுது அப்படின்னு நம்ம வந்து மருந்து கொடுத்தோம்னா அது வந்து ஆர்கானிக்காக இருக்காது. பாருங்கள், பழங்கள் செவச்செவன்னு சூப்பராக இருக்குது. நல்லா வந்து கொத்து கொத்தாக வந்து பழங்கள் வந்து விட்டுருவோம். நம்ம வந்து விட்டுட்டோம்னா நல்லா பழுத்த பழங்களை மட்டும் பார்த்து பார்த்து எடுத்துக்கலாங்க. நான் டெய்லியுமே வந்து இந்த தட்டில் ஓரளவுக்கு நிறையிற மாதிரி எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னா ஒரு 2 நாள்லேருந்து 3 நாள் வரைக்கும் நம்மளுக்கு சமாளிக்கும். பழங்கள் கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் தீரத்தான் செய்யுங்க. நம்ம அப்பப்போ வந்து நல்லா பழுத்திருக்கிற பழங்களை மட்டும் பார்த்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் வாரத்தில் நான் 2-3 தடவை எடுத்துக்குவேன். பாருங்கள், செவ செவன்னு பழங்களை வந்து மறுபடியும் பார்க்குற அளவுக்கு அழகாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த கொய்யாப்பழ செடி வந்து பார்க்க கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ காய்களை வச்சுட்டு எந்த கிளையும் வந்து நிற்க கூட முடியலங்க. எல்லாம் வெயிட்டோட கீழே விழுந்து கிடக்கும். செடியே ரொம்ப சின்னது, ஆனால் அதில் வந்து நல்லா பெரிய பெரிய பழங்கள் தான் வைக்கும். இந்த செடி பேர் என்னன்னு எனக்கு தெரியலங்க. நான் இது வந்து சப்தகிரி நர்சரியில் வாங்கினேன். நல்லா பழம் விடுதுங்க. தோட்டத்தில் பூத்திருக்கிற ரோஸ்க்கு வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா, நேற்று நான் சொன்னேன் இல்லைங்களா, இவ்வளோ வெரைட்டி பூத்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இனியும் நம்ம செடியிலேயே ரோஸை விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா அடுத்த ரோஸ் வராது. ரோஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பூத்திருக்கிற பூக்களை கண்டிப்பாக வந்து எடுத்து விடணும். அதே மாதிரி சரியான டைமில் ட்ரிம் பண்ணணும். ப்ரூனிங் சொல்லுவாங்க இல்லைங்களா, வெட்டி விடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நிறைய ரோஸ் வந்துகிட்டே இருக்கும். செடியில் அழகாக இருக்குன்னு நம்ம ரோஸை அப்படியே விடக்கூடாதுங்க. தரையில் கீழே கொட்டி கிடக்கிற இந்த பழங்கள் வந்து சொடக்கு தக்காளி, அப்புறம் வந்து கோல்டன் பெர்ரி. உங்கள் ஊரில் இது என்ன பேர் சொல்வீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. இது ஒரு சுக்கட்டி வெரைட்டியை சேர்ந்தது தான். பாருங்கள், நான் இதை பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பழத்தை சாப்பிடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும், இனிப்பாக இருக்கும். இது வந்து எவ்வளவோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னெல்லாம் நான் நிறைய வந்து வீடியோக்கள் பார்த்துருக்கேங்க. நம்மளுக்கு கிடைச்சதை நான் வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவேன். இன்றைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் பூக்கள், மல்பெரிஸ், அப்புறம் தக்காளி. இது வந்து இந்த வாரம் ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த மூணுமே ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. பூக்களும் தக்காளியும் மல்பெரியும் வந்து பொறிச்சிட்டு வந்தாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.